நம்ம ஊர் நம்ம மண். என்னடா இதை பூரா முன்னாடியே வாத்த மாதிரி இருக்கே, மறுபடியும் காமிக்கிறாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? ஆடா ஆமாங்க, நாற்றை நட்ட வரைக்கும் தானே காமிச்சேன். அதுக்கப்புறம் நட்ட பிறகு ஓவர் வியூ காமிக்கலையில, அதை இந்த வீடியோவில் காமிச்சு போடுவோம். அது போக இயற்கை விவசாயத்துக்கு மாறு மாறுன்னு சொல்கிறீங்க, ஆனால் மகசூல் அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குதேன்னு தானே வருத்தப்படுறீங்க. மகசூலும் கிடைக்கும், நம்ம அதுக்கடுத்து வர சன்னதிகளும் நல்லா இருப்பாங்க. இதை மட்டும் செஞ்சு பாருங்க. இப்போ நான் சொல்கிறது சும்மா ஏனோ தானோ சொல்லலை, விவசாய வல்லுநர்கள் ஆராய்ச்சி பண்ணி சொன்னது. இப்போ நான் சொல்கிறத ஒரு பகுதி இடத்துல முயற்சி பண்ணி பாருங்க. பஞ்சகாவியத்தையும் இலை தழைகளையும் உரமாக கொடுங்க. பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்துறதுக்கு வேப்பஞ்சாரை தெளிங்க. நடவுக்கு முன்னாடியும் நடவு நடும்போது நம்ம தோட்டம் இப்படி தான் இருந்துச்சு. இந்த அடுத்து நடவுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சுன்ட்டு பார்க்க போறீங்க. நாற்று பூரா எந்திரிச்சு நின்றுச்சு. சும்மாவா சொல்லியிருக்காக, விவசாயமும் குழந்தை வளர்றது ஒன்று தாண்டு. அடுத்த அடுத்த பருவமாக நெல் விதைய போட்டு நாற்று முளைச்சி அதை நடவு நட்டுறதை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குது. அடுத்து தூரத்தில் தெரிகிற மலையும் பக்கவாட்டில் தென்னை மரமும் கீழே நடவு நட்ட நாற்றும் சைடில் தண்ணி போகிற சவுண்டும் கேட்கும் போது காதுக்கு குளிமை கண்ணுக்கும் குளுமையாக இருக்குது. மண்வாசம் தொடர AADHIRAI யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள்.